நமஸ்காரம். தெய்வ குற்றம் என்று அந்த நாட்களில் ஒன்று சொல்லுவார்கள். இப்போதும் உள்ளது, இருந்தாலும் சற்று குறைந்து கொண்டு போகிறது. நகரப்புறத்தை காட்டிலும் கிராமப்புறத்தில் இது அதிகம் பேசப்படும். நம்பிக்கை எல்லாவிடத்திலும் உள்ளதுதான். இருந்தாலும் நாம் இப்படி ஒரு செயலை செய்தால் அது தெய்வத்துக்கு கோபம் வரும், அதனால் இதை போல் ஒரு தண்டனை கிடைக்கும், அது குற்றமாகிவிடும், அது கூடாது, அதற்கு இது பரிகாரம் தேட வேண்டும். இதெல்லாமே மரபு வழி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அடியேன் பேச வந்தது அதை எந்த கோணத்தில் பார்க்க வேண்டும், என்ன புரிதல் நம்மிடத்தில் வர வேண்டும். ஒன்று, ஆமாம் இதுல ஏதோ தவறு இருக்கிறது, நாம் அப்படி செய்திருக்கிறோம், அதை திருத்தி கொண்டு விட்டால் சரியாகிவிடும். நம்மை திருத்தும் நிலையில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் இடித்துரைக்கத்தானே செய்வார்கள். அணைப்பதற்கு உரிமை இருப்பவர் அடிக்க மாட்டாரா? அதனால் தானே இந்த குற்றத்தை இந்த தண்டனை மூலம் சொல்ல பார்க்கிறார். அந்த குற்றத்தை தவிர்த்து விடுவோம். பொதுவாக இதை போல என்ன குற்றம்னு வருகிறதோ அது ஊருக்கு கேடாக இருக்கும். அப்படி யாரான ஒருத்தர் செய்திருப்பார், அதனால் தான் அந்த தெய்வத்துக்கு கோபம் வரும். கிராம தேவதைகள், பரிவார தேவதைகள், காவல் தேவதைகள், இப்படி நம் தர்மத்தில் பல தேவதைகள். அதனால் நாம் குற்றம் செய்திருக்கிறோம், அதை எடுத்து சொல்லுகிறார், திருத்தி கொண்டு விட்டால் கோபம் தணிந்துவிடும். இப்படித்தான் புரிதல் இருந்திருக்கிறது, இருக்க வேண்டும். ஆனால் மற்றொருத்தர் வந்து அது என்ன உங்க தெய்வத்தை கோவித்துக் கொள்ளுகிறது, வேண்டாம், எப்ப உங்களை தண்டிக்கிறாரோ, உங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, குற்றம் பார்க்காதவர்களைத்தான் நீங்கள் ஏற்க வேண்டும், குற்றம் பார்ப்பவர்களே கூடாது. இது ஒருத்தர் சொல்லலாம். அவர் தன்னுடைய கொள்கையை நம் பேரில் திணிப்பவராகவும் இருக்கலாம். அதற்காகவே இவர் என்ன சொல்லுவார், நம்முடைய கோணத்தை இதுகாரும் பார்த்து வந்த பார்வையை மாற்றுவார். எப்ப உங்களை தண்டிக்கிறாரோ அது உங்களுக்கு வேண்டாமே, நீங்கள் என்ன குற்றத்தோடு இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டாமா, அதை நாங்கள் செய்வோம் என்று சொல்லலாம். நமக்கும் ஒரு வினாடி இதுதான் சரியான கோணமாக இருக்குமோன்னு படும். இது எப்படி இருக்கிறது?
ஒரு நிமிடம் இதை தள்ளி வைத்து விட்டு நம் குடும்பத்துக்கு வருவோம். நம் அம்மா, நம் அப்பா பெரியவர்கள். நாம் ஏதோ ஒரு தவறு செய்கிறோம். ஓ, இப்படி செய்யாதே, சின்ன வயசாக இருந்தால் பட்டென்று முதுகில் ஒண்ணு கிடைத்தாலும் கிடைக்கலாம். ஏன் பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்தால் கூட ஒரு அறை கொடுத்தாலும் கொடுக்கலாம். அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, நாம் திருந்த வேண்டும்ங்கிற விருப்பம் இருக்கிறது. அதே நம் குடும்பத்தோடு அவ்வளவாக பிடித்தமில்லாத ஒருத்தர் எப்படி குழப்பலாம்னு பார்ப்பவர். அவர் என்ன சொல்லுவார்? இது என்ன உன் அப்பா என்றால் அம்மா என்றால் கனிவோடு இருக்க வேண்டாமா? இனிமையாக பழக வேண்டாமா? நீ எது செய்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? நம்முடைய அந்த வயசு இந்த பேச்சு நமக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஆமாம், நான் எது செய்தாலும் அப்பா குத்தம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்று தோன்றும். அவர் அதை பயன்படுத்தி கொண்டு, அதனால் அவர் சொன்னதையெல்லாம் கேட்காதே, இப்படியெல்லாம் குற்றமும் இல்லை ஒன்றும் இல்லை, இதை போல எத்தனை பிள்ளைகள் தப்பு செய்யவில்லை, எல்லா அப்பா அம்மாக்களும் கேட்கிறார்களா என்றெல்லாம் பேச நமக்கே இவர்கள் ஏன் கேட்கிறார்கள், அப்ப இவர்கள் சொன்னதை நாம் கேட்க வேண்டாமே என்றெல்லாம் குழம்ப ஆரம்பிப்போம். இதுதான் முதல்ல குழப்ப விதையை விதைத்தல். கண்டிப்பா அந்த அடுத்தவர் நம்மை காப்பாற்றப் போவதில்லை. இந்த குற்றத்தை அவரிடத்தில் செய்தாலும் அவரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. என்ன ஒன்னே ஒண்ணு, உம்ம கொள்கையிலிருந்து என் கொள்கைக்கு வர வேண்டும். இதற்காகத்தான் இந்த குழப்பம். அதுவும் கிராமப்புறத்தில எல்லாம் எங்கும் யாரிடத்திலும் போய் பேச முடியும். நகரமாக இருந்தால் அவரவர் யார் சொன்னதையுமே கேட்கவில்லைன்னு ஆகிவிட்டது. நல்ல வேளை இன்னும் மற்ற இடங்கள் எல்லாம் ஓரளவு கேட்பதுன்னு இருக்கிறதுனாலே இவர்கள் சொன்னாலும் காது கொடுப்பார்கள், கேட்பார்கள். அது அவனவனை பொறுத்தது. நகரமோ கிராமமோ அந்த மனிதன் கேட்பவனாக இருக்க வேண்டும். கேட்கலாம், ஆனா கேட்டுவிட்டு நம் உள்ளம் ததும்ப ஆரம்பிக்கும். இப்படியா அப்படியா என்று சிந்திக்கும். சரி, நமக்கு பிரியத்தை சொல்லுபவர்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமா, ஹிதத்தை சொல்லுபவர்களை ஏற்க வேண்டுமா? நமக்கு பிடித்ததை சொல்லுபவர் வேண்டுமா, நமக்கு நல்லதை சொல்லுபவர் வேண்டுமா? நல்லதை சொல்லுபவர் தான் வேண்டும். அதனால் நம்ம சிறு வயதிலிருந்தே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் நல்லதை சொல்லுவதை ஏற்றுக்கொள்வோமா, அவரிடத்தில் வெறுப்பில்லாமல் இருப்போமா?
அப்படி புரிந்து கொண்டால்தான் தெய்வங்கள் நமக்கு தண்டனை கொடுக்கும் போதும் அது நம் நல்லதுக்கு, நாம் திருந்துவதற்குங்கிற உண்மை புரியும். இல்லை என்றால் யாரேனும் சொல்லும் போது ஆமாமா நம்ம தெய்வங்கள் எல்லாம் இப்படியே தண்டிக்கிறார்கள் என்றுதான் நமக்கே புத்தி போகும். அதனால் இந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கவும், கோணத்தை சரிப்படுத்திக் கொள்ளவும், எந்த தெய்வமும் ஏதோ நம்மிடத்தில் குற்றத்தை பார்க்கிறார்கள், குற்றத்தை செய்திருக்கிறோம், அதற்காக திருந்துவதற்காக கொடுக்கலாம், பரிகாரம் தேடிவிட்டால் சரியாகிவிடும். இல்லை இல்லை இன்னொருத்தர் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லுகிறார், இவரே வேண்டாம், அந்த எண்ணத்தினால் எந்த லாபமும் இல்லை. அடுத்தவர் கண்டிப்பாக நமக்கு நல்லது செய்ய போவதும் இல்லை, அவர் கடவுளும் இல்லை. இதே குழப்பம் எல்லாருக்குள்ளும் இருக்கும். ஆனால் நம்மை குழப்புவதிலே கை தேர்ந்தவர்களாக மாறிவிடுவார்கள். அப்படியெல்லாம் காது கொடுக்காமல் நம் தெய்வம் எப்போதும் நம்மை காக்கும். நமக்கு நல்லது சொல்லுவதுதான் அவர்களுக்கு எண்ணம். அதை பிடிக்கும்படிக்கும் சொல்லுவார்கள். ஒரு சமயம் அணைக்கும் போது அது நன்றாக இருக்க வேண்டுமானால் எப்போது ஒரு சின்ன தட்டு தட்ட வேண்டுமோ செய்யத்தான் செய்வார்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.